எப்படா அம்மா கதவு திறப்பாங்க, நம்ம வெளில போய் ஜாலியாக விளையாடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுற மாதிரி தான். நான் கதவை நல்லாவே திறக்கலங்க. அதுக்குள்ளே ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க, குடுகுடுன்னு கிளம்பிட்டாங்க. நானும் சரி நமக்கு லாக் பண்ணிட்டு வரலான்னு வரங்காட்டி ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. கடன்னு போய் இருமா லாக் பண்ணுறேன் லாக் பண்ணுறேன் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே நான் டக்குன்னு லாக் பண்ணிவிட்டு கீ கார்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இப்போ எப்படி இவங்க இப்போ கற்றுக்கிட்டாங்கன்னு தெரில. கரெக்டாக போய் லிஃப்ட்டுகிட்ட நிற்பாங்க. கரெக்டாக நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னும் எட்டலை, அதனால் பட்டன் எட்டாதனால வெயிட் பண்ணுவாங்க. நம்ம ஓப்பன் பண்ணோன்னா கரெக்டாக லிஃப்ட்டில் போய் நிற்பாங்க. நின்னோன்னா கரெக்டாக வெளில வந்துடுவாங்க. நல்லாவே இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டோரை மெயின் டோர் ஓப்பன் பண்ணோடனே நான் சர்க்கிள் மாதிரி இருக்கும், டக்குன்னு வந்து விழுந்துருவாங்கன்னு சொல்லி லாக் பண்ணிவிட்டு அவங்க உள்ளே நிற்கிறாங்க, நான் வெளில இருக்கிறேன். ஏன் நாங்கள் கீழே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா தான் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. நம்ம ஊர் பரோட்டா மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணார். ஆனால் நம்ம ஊர் பரோட்டா நம்ம ஊர் பரோட்டா தாங்க. ஒரு 70% அப்படி இருந்துச்சு. ஆனால் 100% தான் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறமேல அதை நாங்கள் அதை எடுக்க தான் நாங்கள் கீழே வந்தோம். நம்ம ஊரில் எப்படி ஆர்டர் பண்ணால் வருமோ அது மாதிரி இங்கே வந்து ஆன்லைன்லேயே அமௌண்ட் பே பண்ணிடுவோம். அந்த மாதிரி கீழே மாட்டி விட்டு போயிடுவாங்க. அது மாதிரி தான் நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, மாட்டி விட்ருக்காங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாப்பாவுக்கு பரோட்டா கொடுக்க முடியாதுல்ல, அதனால் நான் வந்து பாப்பாவுக்கு வந்து கம்பு தோசையும் ப்ளஸ் நான் வந்து கொஞ்சம் பேபிகார்ன்லாம் போட்டு கேரட்டு பேபிகார்ன் போட்டு ஒரு கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். அது பரோட்டாக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு ரெண்டு பேத்துக்கு தோசை ஊட்டி விட்டு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா ஆர்டர் பண்ண தான். பாருங்கள், பார்க்கும்போதே நம்ம ஊர் பரோட்டா எப்படி இருக்குது, இது எப்படின்னு பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இது நான் வச்ச குருமா. அப்புறம் பரோட்டாக்கு கொஞ்சம் குழம்பு வந்துச்சு, சிக்கன் குழம்பு எல்லாம் வச்சு நீட்டாக சாப்பிட்டாச்சு. நைட்டு ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டாச்சு. நைட்டு பரோட்டா சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்க நாங்கள் கண்ட்ரோல் பண்ணாலும் நமக்கு ஒரு கிரேவிங்ஸ் இருக்க தான் செய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.